ஒரு சராசரி மனிதன் கோயிலுக்கு போகிறான், கடவுளை வணங்குறான், தன்னுடைய வேண்டுதலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றான். இந்த நிகழ்வை ஒரு கவிதையாக எழுதுனா எப்படி இருக்கும்? வாங்க பார்க்கலாம். கல் கொண்டு உருவான கடவுளே, உன்னை கரம் கூப்பி வணங்குகிறேன் மனதிலே. கால்கடுக்க காத்திருக்கேன், கருப்பு வேட்டி அணிஞ்சிருக்கேன், மணியோசை கேட்டதுமே மனமுருகி நின்றிருக்கேன். சிறப்பு சீட்டெடுத்து சீக்கிரமாய் உன்னை பார்த்து வணங்க வழி இல்லை, வெகுமதிக்கு வசதி இல்லை. பாக்களெல்லாம் பக்தியோடு பாடி அருகில் வந்தேன் ஆண்டவனை நாடி. மனதார வேண்ட மணித்துளிகள் போதவில்லை, நின்று கும்பிட்டேன் அருகில் நிற்பவர் பொறுக்கவில்லை. 10 ரூபா காணிக்கைய பக்தியோட தட்டிலிட்டேன், குங்குமச் சாரலோட கதம்பமும் கையில் பெற்றேன். வரிசை கட்டி வந்த கூட்டம் வசை பாடியது என்னை மட்டும். பட்டன வந்து பணியால் இழுக்க கேட்ட வரமும் பாதியில் முடிக்க. விபூதி பூசி வெளியில் வர வேலையாலோ பேப்பர் தர மீதியிருந்த திருநீற்றை மடித்து வைத்தேன் மஞ்சப்பையில். நேர்த்தி கடனுக்கு நெய் தீபம் ஏத்திட்டேன், பார்த்து பண்ணுங்க பிரசாதமும் கொடுத்துட்டேன். காணிக்கை கொடுத்து கவர நினைத்தேன், நீ வேடிக்கை காட்ட விதியை எழுதினாய். உழைக்கும் எனக்கு ஊதியம் குறையுது, உழைக்காத உனக்கு உண்டியல் நிறையுது. பட்டினி கிடந்து பக்தியை காட்டினேன், பல துன்பம் கடந்து பட்டுத்துணி சாத்தினேன். தோஷம் கொடுத்து மோசம் செய்த சனி பகவானை உன்னை சந்திப்பேன் ஒரு நாள். 9 பேரும் ஒன்றாய் இணைந்து மனித வாழ்வை மைதானமாக்குறீங்க. வாழ்க்கை என்ன வட்டு எரிதலா? எல்லா துன்பத்தையும் என் மீது வீசுறீங்க. இரு வருகிறேன், இனிப்பு தர்றாங்க, வாங்கி தின்றபின் வாக்குவாதம் செய்வோம். நடை சாத்த குரல் கேட்குது, நல்ல நேரம் உனக்கு நடக்குது. நாளை வருகிறேன், நான் மட்டும் வருகிறேன், தனியே வா தர்க்கம் செய்ய. கொடிமரம் தொட்டு கன்னத்தில் இட்டேன், கொண்டு வந்த குங்குமத்தை தூணிடுக்கில் விட்டேன். படுத்து வணங்கி படிதாண்டி வந்தேன், காலணி தொலைந்து கவலையாய் நின்றேன். விதியின் விளையாட்டு வீதியில் தொடங்கியது, கதிரவன் வெப்பத்தை கால்கள் தாங்கியது. வெளியில் வந்ததுமே வேதனையை கொடுத்து விட்டாய், நன்மையளிக்க நாட்கள் எடுப்பாய். உன் செயலை உலகம் அறியும், துன்பம் தும்மலில் வரும், இன்பம் எறும்பில் வரும். சரி என்று சமாதானமானேன், கைப்பையும் களவு போனது. சோதனை ஓட்டத்தில் சோற்றுக்கு வழியில்லை, ஆன்மீக பயணத்தில் ஆண்டிக்கு மொழி இல்லை. புறவழி பாதையில் துறவி போல் நடக்க யமன் வந்தான் என்னை முடக்க. விதியின் விளையாட்டு வீட்டோடு முடியுமா? சனியின் தாக்கம் சரளமாய் குறையுமா? பிறவி கொடுத்து பிழிந்து எடுக்கிறாய், சக்கையாக்கி சங்கை பிடிக்கிறாய். வறுமை மட்டுமே என் வீடு வருகிறது, எல்லா செழுமையும் எதிர் வீடு செல்கிறது. உன் விருப்பத்திற்கு உலகம் இயங்க நடிக்க மட்டுமே பிறந்தது நாங்க.
நிம்மதியாய் வாழவிடு, இல்லை நிரந்தரமாய் தூங்கவிடு. உன் பக்தனை உருட்டி எடுக்காதே. என் போக்கில் நான் செல்ல நெறிப்படுத்து எனை மெல்ல.